கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட அக்டோபர் 1ஆம் தேதி, புதிய நாள், புதிய மாதம், புதிய கால வேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக, நான் கர்த்தர். Rise in the presence of the aged, show respect for the elderly and revere your God. I am the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை குறித்து ஒரு சில நிமிடங்கள் நாம் தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு வளர்ந்து வருகிற சமுதாயம் பெரியவர்களை மதிப்பதில்லை. தன்னை விட வயதில் பெரியவர்களாக இருக்கிறார்கள், இவளுக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும், அவள் வரும்பொழுது நாம் எழுந்து நிற்க வேண்டும் அப்படி என்கிறதான அந்த அப்படிப்பட்டதான நல்ல பழக்க வழக்கங்கள் இன்றைக்கு மாறிப்போய் கலாச்சார சீரழிவுகளும் பெரியவர்களை மதிக்காத அனுபவங்களும் தான் இன்றைக்கு உலகத்தில் பெருகி கொண்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. ஒருவேளை ஒரு பெரியவர்கள் வருகிறார்கள் என்று சொன்னால், முற்காலங்களிலெல்லாம் நான் படித்த பொழுது என்னுடைய ஸ்கூலில் படித்த டீச்சர் சொல்லுவாங்க, பெரியவங்களை பார்த்தா எழும்பி நிற்கணும். ரெண்டாவது, என்னுடைய பெற்றோரும் சரி என்னுடைய ஆசிரியரும் சரி எனக்கு கற்றுக் கொடுத்த காரியங்கள், பெரியவர்கள் ஒரு இடத்திலிருந்து பேசுகிறாள் என்று சொன்னால், நம்மிடத்தில் பேசுகிறாள் என்று சொன்னால் அந்த இடத்தில் நாம் உட்காரக்கூடாது, நின்று கொண்டு தான் பேச வேண்டும் என்று சொல்லுவாங்க. அதே போல் நமக்கு சம்பந்தமில்லாத இடத்தில் பேசிக்கொண்டிருக்கிறாள் என்று சொன்னால் சிறு பிள்ளைகள் அந்த இடத்தில் நிற்கக்கூடாது என்று சொல்லுவார்கள். அது பெற்றோரே பேசுகிற விதமாக இருந்தாலும் சரி, நாம் அவர்களால் அழைத்தால் ஒழிய அந்த வயது முதிர்ந்த பெற்றோரோ இல்லாவிட்டால் பெரியவர்களோ பேசும் பொழுது நாம் அவருடைய ஸ்தானத்தில் நாம் நிற்கக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த அளவிற்கு மதித்து மரியாதை கொடுத்து அவர்களா நம்மை நிற்க சொன்னால் நிற்கலாமே தவிர மற்றபடி நிற்கக்கூடாது. இப்படிப்பட்ட நல்ல பழக்க வழக்கங்களை நம்முடைய முற்பிதாக்கள், பெரியவர்கள், ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். இந்த விதமான பழக்கங்கள் இப்பொழுது இருக்கிற வாலிபரிடத்திலே பார்க்க முடியவில்லை என்பது வேதனையான விஷயம்தான்.
திருச்சபைகளிலும் அதை தான் பார்க்க முடிகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருப்பது, அவள் வரும்பொழுது எழுந்திராமல் இருப்பது, இதெல்லாம் மிகுந்த வேதனை உண்டாக்கக்கூடிய ஒரு காரியமாகத்தான் இருக்கிறது. ஆனால் வேதம் நமக்கு சொல்லுகிறது, நரைத்தவனுக்கு முன்பதாக எழுந்து நிற்பதும் முதிர் வயதுள்ளவனை அவனுடைய முகத்தை கண்டு கனம் பண்ணுவதும் அப்படி செய்வது கர்த்தருக்கு பயப்படுகிற பயமாக இருக்கிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுகிறது, நீதியின் வழியில் உண்டாகும் நரை மயிரானது மகிமையான கிரீடம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. Gray hair is a crown of splendor. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அந்த வயது முதிர்ந்தவர்கள், நரை வயதில் இருக்கிறவர்கள், அவர்கள் ஒரு மகிமையானவர்கள் என்று இந்த வசனத்தில் நாம் பார்க்க முடிகிறது. அவர்களுக்கு அந்த நரை மயிர், இந்த முடி நரைத்திருப்பது அவர்களுக்கு மகிமையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு கனத்திற்குரிய ஒரு மனிதர்களுக்கு முன்பதாக நாம் எழுந்து நிற்க வேண்டியது அவசியமாய் காணப்படுகிறது. நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் சொல்லுகிறது, வாலிபரின் அலங்காரம் அவர்கள் பராக்கிரமம், முதிர் வயதானவர்களின் மகிமை அவர்கள் நரை. The glory of young men is their strength, gray hair the splendor of the old. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யோபு புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது இப்படி கனம் பண்ணுகிறதை குறித்து யோபு புஸ்தகத்தில் இவ்விதமாய் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அதை படித்த பொழுது எனக்கும் அது பிடித்திருந்தது. யோபு 32ஆம் அதிகாரத்தில் 4ஆம் வசனத்தில், அவர்கள் தன்னை பார்க்கிலும் வயது சென்றவர்களானபடியினால் எலிகு யோபின் வார்த்தைகள் முடித்து தீரு மட்டும் காத்திருந்தான். Now Elihu had waited before speaking to Job because they were older than he. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு பெரியவர்கள் பேசுறேன்னு சொன்னால் வீடுகளில் இருக்கிற பிள்ளைகள் கூட அவர்களுக்கு வாய்க்கு வாயாய் பேசுகிறார்கள், சரிக்கு சமமாய் பேசுகிறார்கள். அவர்கள் பேசுகிறதை காது கொடுத்து கேட்காதபடிக்கு அவர்களுடைய பேசுகிறதை காதை செவி அடைத்து தங்களுடைய சத்தத்தை ஓங்க பண்ணுகிறார்கள். மிகவும் தவறான கருத்து, தவறான காரியம் என்பதை மனதில் வைக்கட்டும். கர்த்தருக்கு ரோமர் 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, எவனை கனம் பண்ண வேண்டியதோ அவனை கனம் பண்ணுங்கள். If respect then respect, if honor then honor. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இதை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, ஒருவேளை நீங்கள் வயது முதிர்ந்த அனுபவத்தில் இருக்கலாம், ஆனாலும் உங்களை விட வயதில் முதிர்ந்தவர்களையும் நீங்கள் கனப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
சிறு பிள்ளைகளாக இருக்கலாம், வயதில் முதிர்ந்தவர்களையும் உங்களை விட வயதில் பெரியவர்களையும் நீங்கள் மதித்து மரியாதையோடு நடத்த வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று வேதம் சொல்கிறது. ஜெபிப்போம்.
வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp 9345353730.
பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய மாதம், புதிய
May Jesus bless you all.
நாள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், புதிய கிழமை, இதெல்லாவற்றையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen.
கர்த்தர் இவைகளை ஆசீர்வதித்து தருவாராக. கிருபையும் தேவ சமாதானமும் வழி நடத்தலும் நம்மோடு கூட இருப்பதாக. கனம் பண்ண வேண்டியவர்களை கனப்படுத்தவும், பெரியவர்களை மதித்து நடக்கவும், அப்படி நடக்கும் பொழுது அது கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை காண்பிக்கிறது என்பதை குறித்து நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். தொடர்ந்து கர்த்தருடைய கரம், தேவ சமாதானமுடைய வழி நடத்துதல் தேவ ஜனங்களாகிய ஒவ்வொருவரோடும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களில் தங்கியிருக்க ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அவர் அறிகிறார், என் பலகீனங்கள் அவர் காண்கிறார்.